இன்னைக்கு இந்து மதம் வாழுதுன்னா கிராம தெய்வங்கள் அதனுடைய மேல மக்கள் இருக்கிற நம்பிக்கையினாலதான் வாழுது. இந்து இயக்கங்கள் யாரும் இந்துக்களை உருவாக்கல. இந்து இயக்கங்களை இந்து மதம் உருவாக்கிச்சதே தவிர இந்து இயக்கங்கள் இந்துக்களை உருவாக்கல. இந்துக்களை உருவாக்குறது இந்துக்களுடைய பாரம்பரியமான வழிபாட்டு முறைகள் தான். அது மாதிரி பாரம்பரியமான கலாச்சாரம் தான் உருவாக்கிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி விவேகானந்தர் உருவானார், அதுக்கு முன்னாடி ஆதிசங்கரர், கிருஷ்ணதேவராயர், அதுக்கு முன்னாடி அந்த அதை ஒட்டி சத்ரபதி சிவாஜி, அதுக்கெல்லாம் முன்னாடி ஆதிசங்கரர், அதுக்கெல்லாம் முன்னாடி வியாசர். இப்படி ஒரு பரம்பரை நமக்கு இருக்கு. இந்த பரம்பரை எப்பவுமே இந்து சமுதாயத்துல இந்துக்களுக்கு குறைவில்லை. இந்துக்கள் அந்த இருந்த இந்துக்கள்ல சில பேரு இதுக்கு இன்னும் நல்லது செய்யணும்னு நினைச்சாங்க. அவங்க இயக்கங்கள் காரியங்கள் எல்லாம் உண்டாக்குனாங்க. விவேகானந்த சாமி ராமகிருஷ்ண மிஷனை உருவாக்குனார், ஆர் எஸ் எஸ் உருவாக்கப்பட்டது, இந்து மகாசபா உருவாக்கப்பட்டது. இப்படி நிறைய இயக்கங்கள் உருவாகி காரியங்கள் செய்துட்டு இருக்கு. சில பேருக்கு அப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்கு, ஏதோ நாங்க வந்து தான் இந்து மதத்தை காப்பாத்திட்டு இருக்கிறோம், தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறோம். இந்து மதம் இருந்ததுனால நீங்க வந்தீங்க, உங்களுக்கு பிறப்புல இந்து உணர்வு இருந்ததுனால இந்து இயக்கங்கள் கூட போய் சேர்ந்து வேலை செய்றீங்க. இது